சுவாமி விவேகானந்தர் ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு விஸ்வ ஹிந்து பரிஷத் சார்பாக மாநில தலைவர் சேதுராமன் ஜி தலைமையில் தூத்துக்குடியில் காமராஜ் கல்லூரியில் உள்ள சுவாமி விவேகானந்தரின் திரு உருவ சிலைக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் மாநகர பொறுப்பாளர் VP Murugesan உள்பட அனைவரும் சுவாமி விவேகானந்தர் திரு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். மேலும் இந்த நாடு எங்கள் நாடு, இது இந்து நாடு என்று முழக்கமிட்டு வீர வணக்கம் செய்தனர். பின்பு சிறுவர் சிறுமியரின் சிலம்பாட்டம் நடைபெற்றது. அனைவருக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோட்ட பொறுப்பாளர் காளியப்பன், மாவட்ட செயலாளர் ப. வரதராஜன், மாவட்ட துணைத் தலைவர்கள் சுதர்சன், முகேஷ், மாநகர தலைவர் ஜெயச்சந்திரன், மாநகர துணைத் தலைவர்கள் சந்தன பாண்டியன், சுப்பிரமணியன், மாநகர செயலாளர் VP Murugesan, இணை செயலாளர்கள் ஜெய்கணேஷ், விஷ்ணு நாச்சியார் மற்றும் தமிழ்நாடு கொடிக்கால் மக்கள் முன்னேற்ற சங்க தலைவர் முத்து விஜயன் உட்பட ஏராளமான நிர்வாகிகள் உடன் இருந்தனர். தமிழ் நேஷனல் செய்திக்காக தூத்துக்குடியில் இருந்து சதீஷ்குமார்.